ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை, அது முடிவுக்கு வரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பிவிடாதே. அங்கு இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களை தான் அதிகம். சிந்தித்து பின் செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. சோதனைகளை கண்டு தயங்க வேண்டாம். எல்லாம் நன்மைக்கு என்று முன்னேறிச் செல். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விட வேண்டாம். உன் சாயப்பாதைத்தான் உன்னிடம் கூறுகிறேன். செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பது தான் தானம். ஆகவே யாரிடமும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க விடாதே. அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்து போலாகிவிடும். அவர்கள் உன் எல்லையை தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் காரணம், பின் வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே ஆகும். அதுபோல்தான் தொலைந்து விடாதே நீ. ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியாக யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் ஊமைதான், ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. அப்படியே ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் அவர்களால் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் விருப்பம், அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான். அந்த அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது.
வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதேதான் விளையாட்டின் விதிமுறை. வாழ்வதற்கு இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான், அப்படித்தான் சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மை முகங்கள். எப்போதும் ஒரு தன்னுடைய சிறு தவறினை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அவரிடத்திலிருந்து விலகிவிட வேண்டும். இல்லையால் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கிவிடும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டு தரும். என் செல்லப்பிள்ளையே, ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லை என்றால் விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவமாகும். அந்த செயலை செய்ய வேண்டாம் என் செல்லமே. அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தி விடாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். ஆகையால் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவது தேவை. எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி பயணிக்கிறோம், எதை நோக்கி செல்கிறோம் என்பதே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறிவதே மிகச் சிறப்பு. ஆகவே காயங்களின்றி வாழ உதவும் இது. ஆம், உனக்காகத்தான் உன் சாயப்பா உனக்கான நல்ல ஒரு முடிவை தருவதற்காகத்தான் நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கின்றவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவ வார்த்தை தான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழ் என்று சொல்லவில்லை. அதீத அன்பு வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன்.
நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் உனது பயணத்தை செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் ஆனந்தம் அடைகிறேன். உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன் என் செல்ல பிள்ளையே. உன்னை உனக்கான நிழலிலே தான் நான் வாழ வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. துயரம் என்பது உன்னை துரத்துவது. நீ ஓடும் வரை. ஒரு முறை நீ ஓடிய இடத்தில் இருந்து நின்று வா, அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீன்றி உன்னை கலங்க வைக்க, அது கலங்க வைக்க உன் பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்ன சாயப்பா பின்னோக்கி செல்ல சொல்கிறார்கள் என்று கலங்குகிறாயா, யோசிக்கிறாயா? நான் சொல்வதை கவனமாக கூர்ந்து கேள். பின்னாடி ஓர் அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு போராடும் தைரியமும் வேண்டும் என்ற முனைப்போடு முன்னே செல். சென்றுதான் பாரேன் என் பிள்ளையே. உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். அதனால் தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிகப்பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் எதற்கும் நீ கலங்காதே, எதற்கும் நீ அஞ்சாதே. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.